ஒரு பிரம்மாண்டமான சிவன் கோயில் அழியிற நிலைமையில இருந்துச்சுங்க. அந்த கோவிலை காப்பாற்றியவர் தன்னுடைய சிறு வயதிலிருந்தே கோவிலில் அன்னதானத்தை தொடங்கியவர். தன் வாழ்நாள் முழுவதும் கோணிப்பையே உடையா அணிந்தவரை பத்தி பார்க்கலாம் வாங்க.
திருவலம் கோணிப்பட்டை சுவாமியார் ஸ்ரீ ஸ்ரீ சிவானந்த மௌனகுரு இவர் தான் நம்ம எல்லாருக்குமே நினைவு வருவாங்க. அதாவது ஆதி காலத்திலேயே எல்லாருக்கும் அன்னதானம் அளிக்க வள்ளல் இவர். நம்ம கோயில்ல வந்து இப்பதான் எல்லா கோயிலையும் அன்னதான திட்டங்கள் இருக்குது. நம்ம கோயில ஆதி காலத்துல இருந்து 1950ல இருந்தே நம்ம கோயில் அன்னதான திட்டத்தை தொடங்கி வந்து ஸ்ரீ ஸ்ரீ சிவானந்த மௌனகுரு சார். இப்ப நாமெல்லாம் வந்து கோயில தரிசனம் பண்றது முக்கிய காரணம் இவர் தான். அது காரணம் என்னன்னா, நம்ம கோயில் வந்து 2300 வருஷம் பல இடத்துல சிதிலம் அடைஞ்சு பல சிலைகள் காணாதெல்லாம் போயிருக்குது. அதெல்லாம் இருந்து எல்லாம் ஒன்று தொட்டு ஒரு ஆத்துல இருந்து கல்லெல்லாம் கொண்டு வந்து இன்னைக்கு சரிசமமா ஆக்கி நம்மளாம் இன்னைக்கு தரிசனம் பண்றோம்னா அதுக்கு முக்கிய காரணம் இந்த ஸ்ரீலஸ்ரீ சிவானந்த மௌனகுரு சாமி தான். இவர் எப்படி பகவான் ஆயிட்டாருன்னா, இவர் பக்கத்துல இருக்கிற காரணம் மட்டும் தான் இவருடைய சொந்த ஊரு. ஒரு நாள் தீபாவளி அமாவாசை, தீபாவளிக்கு வர அமாவாசை அன்னைக்கு பகவான் வந்து எனக்கு சேவை செய்யணும் கட்டளை இட்டதாகவும் அங்கிருந்து நேரம் இங்க வந்து நம்ம கோயிலுக்கு வந்துட்டார். இந்த நோன்பு அன்னைக்கு நம்ம கோயில் வந்துட்டு நம்ம கோயில சுத்தி முத்தி பாக்குறாரு. ரொம்ப காடா இருந்தா கோயில் நம்ம கோயில் அந்த சீர்த்திலாம் கால் முள்ளி செடி எல்லாம் வெட்டிட்டு கிட்டிட்டு இந்த கல்லெல்லாம் கொண்டு வந்து சரிசமமா ஆக்கிட்டு சுவாமிக்கு வந்து. ஆனா நம்ம கோயில் என்ன விசேஷம்னா வில்வ மரம். அந்த ஒரு ஒவ்வொரு அமாவாசைக்கு வந்து யாருன்னா சாமி எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னாரும் உள்ள போய் விபூதி வாங்கினோம்னு சொல்லுவாரு. அர்ச்சகர்கிட்ட இருந்து விபூதி வாங்கினு வந்து மரத்துல இருந்து ஒரு 2 வில்வம் பறிச்சு கொடுப்பார். அதை பறிச்சு கொடுத்தா அதை சாப்பிட்டா உங்களுக்கு வந்து தீரா புண்ணிலாம் தீந்துரும் அப்படின்னு. அதனாலதான் அவருக்கு ரொம்ப இது. அந்த காலத்துல வந்து ஒரு சாமியார் ஒரு சித்தர்னா ரொம்ப எளிமையா இருக்கணும். சாமியார் தான் சித்தர்னா அப்புறம் சொல்லிக்கலாம். ஆனா சாமியார்னா ரொம்ப எளிமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுற அதுக்கு காரணமே அவர் வந்து கோணிப்பட்டையே பட்டாடையா அணிவார். எல்லா சுவாமிகளும் பட்டாடையெல்லாம் உடுத்திட்டு இப்ப இருக்க சாமியார்லாம் இருப்பாங்க. ஆனா இவர் வந்து கோணி பட்டை தான் நித்திய ஆடையாவே அணிஞ்சிருப்பார். கோமணமாவும் அதே தான் ஆடையாவும் அணியாதே அணிஞ்சிருவார். அவர் இந்த தீபாவளிக்கு நேரம் வந்து இந்த பலாமரத்துல தான் உட்கார்ந்தார். இந்த பலாமரத்துல வந்து மெய்ஞானம் பெற்று எல்லாருக்கும் வந்து அவங்க ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் நோயின் வந்தாருன்னா விபூதி வில்வம் ரெண்டு கொடுத்துவாரு. ஏன்னா சாமி எனக்கு இந்த கஷ்டம் அந்த கஷ்டம்னா அந்த கஷ்டத்தையும் அவரோட நிவர்த்தி சொல்யூஷன் எல்லாம் சொல்லுவார்.